மகாராஷ்டிரா ஜார்க்கண்ட் சட்டப்பேரவை தேர்தலில் மக்களின் தீர்ப்பை ஏற்பதாக பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிர மாநில சட்டசபை தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி இருநூறு இடங்களை தாண்டி முன்னிலை பெற்றதையொட்டி தமிழக பாஜக மாநில தலைமையகமான கமலாலயத்தில் பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், துணைத் தலைவர்கள் சக்கரவர்த்தி, வி பி துரைசுவாமி உள்ளிட்ட நிர்வாகிகள் மக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் பட்டாசு வெடித்தும் வெற்றி முன்னணியை கொண்டாடினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழிசை சவுந்தரராஜன், இரண்டு மாநில மக்களின் தீர்ப்பை ஏற்பதாகவும் மகாராஷ்டிராவில் பாஜக ஆட்சி இறுதி பெரும்பான்மையோடு ஆட்சியை பிடிக்க உள்ளதை கண்டு மகிழ்ச்சி அடைய மகிழ்ச்சி அடைவதாகவும் கூறினார். ஜார்க்கண்டை பொறுத்தவரை ஊழல் வழக்கில் உள்ள முதலமைச்சர் வெற்றி பெற்று இருப்பினும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளுக்கு மக்கள் அதிகப்படியான வாக்குகளை அளித்துள்ளதாகவும் பிரியங்கா காந்தி வெற்றி பெற்று இருக்கலாம், ஆனால் இந்தி கூட்டணி தோல்வியடைந்துள்ளதாக தெரிவித்தார். எல்லா மாநிலங்களிலும் பாரதிய ஜனதா கட்சி மீது நம்பிக்கை வைத்து மக்கள் வாக்களித்துள்ளார்கள் என்றும் அதே நம்பிக்கை தமிழக மக்களும் வைத்து வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பாரதிய ஜனதா கட்சிக்கு வெற்றியை தருவார்கள் என நம்புவதாக கூறினார்.
அனைவருக்கும் வணக்கம். முதலில் இரண்டு மாநில மக்களின் தீர்ப்பை ஏற்றுக்கொள்கிறோம். இதில் பெரிய மாநிலமான, பலம் பொருந்திய மாநிலமான மகாராஷ்டிராவில் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி ஆட்சி அறுதி பெரும்பான்மையோடு நடைபெற இருக்கிறது என்ற மகிழ்ச்சியை நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம். ஏனென்றால் மகாராஷ்டிரா என்று வரும்பொழுது மற்ற மாநிலங்களிடமிருந்து ஒரு வேறுபட்ட மாநிலம். பாரத தேசத்தில் உள்ள அத்தனை மாநிலத்து மக்களும் அங்கே பணிபுரிபவர்கள், அங்கே வசிப்பவர்கள். அதனால் ஒரு சின்ன பாரத தேசம் என்றே மகாராஷ்டிராவை சொல்லலாம். ஆக மகாராஷ்டிராவில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு கிடைத்திருக்கின்ற வெற்றி பாரத தேசம் முழுவதும் உள்ள கருத்து என்று எடுத்துக்கொள்ளலாம். அதனால மகாராஷ்டிராவின் வெற்றியை ஒரு சரித்திரம் முக்கியத்துவம் வாய்ந்த வெற்றி என்பதை நாங்கள் இங்கே பதிவு செய்கிறோம்.